வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக பீட்டு பாருங்க. ரொம்ப நாள் நின்றுச்சு வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் ஃபஸ்ட்டு விற்று சொன்னாங்க. அப்புறம் 2 ரூபாய் போட்டேன், அப்புறம் 1.75 போட்டேன். அண்ணன் எத்தனை ஒரு 1.20 ஆகுமா 1.35 ஆகுமான்னு கேட்டார். என்ன பின்ன பேசி எடுத்து வந்து பாருங்க. 12 மாடலு சார், 13 மாடலு, ஒரே ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது. லட்டு மாற்றி மாட்டார். அண்ணன் வந்து ex service man, military man. அவர் முதல்ல வந்து பார்த்தாரு, வண்டி பார்த்து பிடிச்சின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரன் இட்டு வந்து சொல்லிட்டு அந்த அம்மா இட்டு வந்து பார்த்துட்டு பணம் கட்டி எடுத்துன்னு போகிறாரு பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணிக்கு ஏதாவது சொல்ல பாருங்க. எம்மா நாளை வீடியோ பார்த்து சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
வணக்கம் சார்.
புடி புடி சொல்லுங்க.
சோழிங்கர் பக்கத்தில் எருமி கிராமத்துலேருந்து வரோம். ரொம்ப நாள் ஆசை வண்டி வாங்கணுன்னு. இப்போ இன்றைக்கி தான் கிடச்சிது எனக்கு. காலைல வந்து பார்த்துட்டு போனேன். ஃபேமிலியோடு வந்தேன், பார்த்தேன், நல்லா இருந்தது. சார் நல்லா அருமையாக பேசுகிறாரு, குறைச்சி வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாரும் வரலாமாண்ணா வண்டி வாரத்துக்கு?
ரொம்ப எல்லோரும் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க, வாங்கிட்டு போங்க. அவங்க வீட்டில் நிற்க வைங்க, நல்லாயிருக்கும்.
நிற்க வைங்க. மரங்க ஏதோ இல்லையோ கண்டிப்பாக கார் இருக்கணும் கரெக்டில்.
வண்டியை வீட்டாண்ட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ரைட்டா. என்ன வேலை சரி நான் நீங்கள் ரைட்டா ரைட்டா ரைட்.
சரிங்க சார். நான் ஆர்மி ரிட்டையர்டுங்க. ரொம்ப நன்றிங்க.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த அக்கா தான் வியாபாரம் பண்ணி பேசி முடிச்சுது. இவரோட இவர் அக்கா பேசுந்தா அந்த கஷ்டம் ஊற்றுனாங்க. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க, எங்கே தர?
நாங்கள் எறும்பிலேருந்து வரோண்ணா.
எப்படி கேட்குது வண்டியா?
ஆ, வண்டி நல்லா இருக்கு.
ரைட்டுக்கா, நல்லா இருக்குதா?
ம். ஆ, நல்லா இருக்குது.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, எல்லோரும் வாங்க, வரலாம் வண்டி வாங்க.
எல்லாம் பாருங்க.
ம்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி குடும்பத்தோடு வாங்க, ஒற்றுமையாக எடுத்துன்னு போங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். அப்படின்னா பட்டுங்க. ஆ பாருங்க, சோலையை போய் பாருங்க ஜம்முன்னு. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக அமேஸ் பாருங்க, சரியான வண்டி. மதுரை பார்த்தீங்கன்னா அப்படின்னா வண்டியூர்லேருந்து எடுத்துட்டாங்க.
வண்டி.
இன்றைக்கி வரைக்கும் காலையிலேருந்து 3 பேர் மதுரை எடுத்து போனாங்க வண்டி. நல்ல மாதிரி சந்தோஷமாக எடுத்து போனாங்க பாருங்கள். காலைல 7 மணிக்கு வந்தாங்க. ரேட்லாம் பேசிட்டாங்க. பேசி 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 எடுத்துட்டாங்க. எப்படியோ முன்ன பண்ண அண்ணன் எத்த ஒன்று 2.80 கேட்டார் கட்சியில். அப்புறம் 2.60, 2.70, 2.50, 2.40 எங்கெங்கேயோ கேட்டார். ஏதோ முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டேன். மேன் மேலே வளரணும். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் பாருங்க. இந்த காசு எடுத்தது கையோடு எடுத்துதுங்க. கூகுள் பேல எவ்வளோ போராட்டம் பேர்.
சரவணாண்ணே, நான் எப்படி இருந்தேன் உங்களுக்கு?
ஆமாம், நான் சொல்ல எப்படி சொல்ல சொல்ல சொல்ல
எப்படி ரெடி பண்ணி கொடுத்தேன் நான்? நான் கொண்டு வந்தேன் 1.70 தான் கொண்டு வந்தேன் நான். ஏன்னா ரூபாயே பரட்ட முடியல. எனக்காண்டி அண்ணன் 2 மணி நேரம் வெயிட் பண்ணி பரவாயில்ல வெயிட் பண்ணி உட்கார சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் அவர்கிட்ட. நல்லபடியாக ரெடி பண்ணி கொடுத்தாரு. பெட்ரோல் எனக்கு போட்டு வச்சிருக்காரு, ஸ்வீட்டை எனக்கு வாங்கி தர சொல்லியிருக்காரு, சாப்பாடு மதியம் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. எல்லா பற்றியும் 3 பேர் சாப்பிட சொன்னார் திருப்தியாக. எல்லா பேரும் வாங்க, கார் வந்து எடுங்க.
எங்கே சொன்னாங்க?
இந்த பேசு.
ஆ சரி, நீ பேச பேச.
இல்லை இல்லை போதுண்ணா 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 போதுண்ணா.
சரி, அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அண்ணன் மதுரை போகிறாரு. எங்கள் அண்ணனுக்கோசம்
2000 ரூபா. 2000 ரூபாய் ஏன்னா 2 ரூபா 3 ரூபாயாண்ணே.
2000 1000 ரூபாய் அண்ணனுக்கு இந்த வாங்கிக்கணும், வாங்கிக்கணும்.
சரிண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
டீசல் போட்டுங்க.
சரிண்ணே, கண்டிப்பாக.
பாவம் கஷ்டப்பட்டார்.
ஸ்வீட்டுண்ணே, ஸ்வீட்டு அதில் வாங்கிடுவா.
அது வாங்கிக்கணும், சீட்டு வாங்கிக்கணும், அது வாங்கிக்கணும்.
சரிங்க, சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
வாங்கினா டீசல் போட்டுக்க.
எல்லா பேரும் வாங்க, அண்ணன்ட்ட வந்து கார் எடுங்க, சந்தோஷமாக போங்க. என்ன வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க.
ஏன்னா வண்டி ஓட்டி காமிச்சேன், எப்படி வண்டி?
அண்ணனை ஓட்டி காமிச்சார், நல்லா இருந்துச்சு. 4 பேர் போனால் நல்லா கைவிட நல்லா இருந்துச்சு. எல்லா பேரும் வாங்க, வந்து வண்டி எடுங்க, சந்தோஷமாக இருக்குது.
நான் 100 கிலோமீட்டர் கை விட்டு போனா 120 போனோம்.
ஆமாம், 120 போனோம்ண்ணே. ஆ நல்லா இருந்துச்சுண்ணே, நல்லா இருந்துச்சுண்ணே.
நல்லா இருந்துச்சு. வர யார் ஓட்டுனது?
வர வச்சு பார்த்தாரு மச்சன் ஓட்டினாப்புல.
நான் நீ தான் ஓட்டினேன் எப்படி சொல்ல, நீ எத்தனை ஓட்டுனது, எப்படி ஓட்டுனது?
வரும்போது நான் தான் ஓட்டி வந்தேன். வண்டி நல்லா இருந்துச்சு.
ம்
வாங்க எல்லோரும் வாங்க. வந்து
நசிரிப்பச்சாரி யாருங்க நல்லா இருக்கணும் பாருங்க. உண்மையிலே சொல்ல பாருங்க, ஒரு சந்தோஷம் பாருங்க. இதே மார்க்கெட் ஆனால் உங்கள் ஊரில் எவ்வளோ அந்த மார்க்கெட்? உண்மையை சொல்லேன், இந்த மார்க்கெட் எவ்வளோ அது?
4 ரூபா வரும் கண்டிப்பாக.
என்னண்ணா உண்மையாண்ணா?
கண்டிப்பாக 4 ரூபா.
கண்டிப்பாக 4 ரூபா வரும்.
4 ரூபாய்.
கொஞ்சம் சென்னை வண்டினால கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கும்.
அண்ணன் எனக்கு எனக்கோசரம் ஒரு 6 ரூபா குறைச்சி எடுத்து கொடுத்தாரு.
அதான் அதான் அதான். அண்ணா என்ன மாடல்ண்ணா இது?
2016
என் ஓனர்ண்ணா?
2 ஓனர்
ஓனர், 2 ஓனர்.
இன்சூரன்ஸ்ண்ணா?
இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு இருக்குது.
எல்லா காரிலும் இது வண்டி
கரண்டில் இருக்குது.
கரண்டில் இருக்கு.
ஊருக்கு போகிற வரைக்கும் காரில் நல்லா இருக்குதாண்ணா?
டயர் 4 டயரு நல்லா திருப்தியாக இருக்குது.
உன் மனசு திருப்தியாண்ணா வண்டியை?
அதனால தானே உட்காந்து நேரம் வாங்கிட்டு போனேன்.
ரைட் ரைட். எல்லாம் வரலாமா? கண்டிப்பாக.
கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக எல்லா பேரும் வாங்க, அண்ணன் நம்பி வாங்க, நல்லா நம்பி கொடுப்பாரு, வாங்க.
ரைட் ஓகே. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மதுரை என்ன சொன்னீங்க ஊரா? வண்டியூரா? அங்கே பக்கமே வேணா? மாட்டுத்தாவணி பக்கமே வா? மூணு தினம். சரி சரி, எடுத்துண்ணா. பார்த்து பத்திரம் பத்திரம். ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. ரைட்ண்ணா. பாருங்கள், மதுரை போகிறாங்க பாருங்கள். மதுரை என்ன ஒரு இது டவுனில் இருக்கீங்களா? மதுரை டவுனில் இருக்கீங்களா? மதுரை டவுன்லேயேவா? Right right. ஆ சரி சரி, பார்த்தலாம். சூப்பர் வண்டி சார், அருமையான வண்டி சார்.